Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஜனாதிபதி அளித்த உறுதி. அனுர அரசில் இராணுவத்திற்கு காத்திருக்கும் அதிர்ச்சி, தப்ப முடியாத பொறிக்குள் பலர். இலங்கையில் எரிபொருள் விலைகளில் ஏற்பட போகும் பாரிய மாற்றம். கொடூரமாக தாக்கப்பட்டு பெண் கொலை. யாழில் நான்கு இளைஞர்கள் அதிரடி கைது. கடுகண்ணாவை மண் சரிவில் சிக்கி பல்கலை விரிவுரையாளர் பலி. மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், நாளை முதல் நடைமுறைக்கு வரும் புதிய வசதி. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. முக்கிய நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறப்பு. கொலன்ன கே எஸ் தோட்டத்தில் மண் சரிவு அபாயம். யாழில் காவலுக்கு சென்ற இளைஞர் கடலில் மூழ்கி பலி. தொடர்பென விரிவான செய்திகள். ஒருபுறத்தில் இனவாதத்தையும் மறுபுறத்தில் மதவாதத்தையும் தூண்டி குறுக்கு வழியில் ஆட்சியை பிடிக்க எந்த தரப்பினருக்கும் இடமளிக்க மாட்டேன் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். இந்த ஆண்டு டிசம்பரில் நடைபெறவிருக்கும் இலங்கையர் தினத்துக்காக தற்போது திட்டமிடப்பட்டுள்ள நிகழ்ச்சி திட்டங்கள் குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் மற்றும் முஸ்லிம் கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் இன்று பிற்பகல் நடத்திய கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான மனோ கணேசன், ரிசாத் பதியுதீன், செல்வம் அடைக்கலநாதன், M L A M Hizbullah, Su Kavindran Kodeeswaran, Kader Masthan, Thurairasa Ravigaran, Palani Digambaram, வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மற்றும் வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். அனைத்து மத மற்றும் கலாச்சார அடையாளங்களையும் மதித்து இந்த நாட்டின் ஒவ்வொரு பிரஜைக்கும் சுதந்திரமாக வாழ வாய்ப்பு இருக்க வேண்டும் என்றும் நமது நாடு எந்த ஒரு இனவாத வலையிலும் சிக்குவதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என்றும் இதன்போது மேலும் தெரிவித்த ஜனாதிபதி அதற்காக அரசு முன்னெடுக்கும் வேலை திட்டத்துக்கு அனைவரும் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார்.
சமூகங்களுக்கிடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் நல்லிணக்கத்துடன் கூடிய இலங்கையை உருவாக்கும் தொலைநோக்கு பார்வையுடன் அனைத்து சமூகங்களையும் ஒன்றிணைத்து இலங்கை தினம் கொண்டாட திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அனைத்து சமூகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கருத்துக்களும் பரிந்துரைகளும் இங்கு வினவப்பட்டதுடன் இந்த நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடலில் பங்கேற்ற அனைத்து பிரதிநிதிகளாலும் இந்த நிகழ்ச்சி திட்டம் பெரிதும் பாராட்டப்பட்டமை இங்கு குறிப்பிடத்தக்கது. மேலும் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படக்கூடிய வகையில் நிகழ்ச்சிகளையும் செயற்திட்டங்களையும் உருவாக்குமாறு ஏற்பாட்டு குழுவுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். சமகால அனுர அரசாங்கத்தின் கீழ் பாதுகாப்பு படைகளில் பணியாற்றும் குழுக்களுக்கு எதிராக கடுமையான குற்றங்கள் குறித்து ஆராயப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் இரண்டு விசாரணை அறிக்கைகளை தயாரிக்க இராணுவமும் கடற்படையும் முடிவு செய்துள்ளன. இந்த அறிக்கைகளில் பி கடுமையான குற்றங்கள் அடங்கும். மேலும் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் அறிக்கைகள் மற்றும் அவர்களின் கோப்பு அறிக்கைகளை உள்ளடக்கிய விவாதங்கள் நடத்தப்பட்டுள்ளன. இராணுவம், கடற்படையில் பணியாற்றும் மற்றும் தற்போது பணியாற்றும் பல குழுக்கள் கடந்த காலங்களில் கடுமையான குற்றங்களில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்குகள் நீதிமன்றத்தின் நிலுவையில் உள்ளன. எனினும் கடந்த காலங்களில் பல சந்தர்ப்பங்களில் இராணுவத்திடம் இதுபோன்ற அறிக்கைகள் கோரப்பட்டிருந்தாலும் பல்வேறு காரணங்களை கூறி அந்த அறிக்கைகளை சமர்ப்பிப்பதில் தாமதம் ஏற்பட்டது. இதற்கு சிறந்த உதாரணமாக ஊடகவியலாளர் பிரகீத் எக்னெலிகொட கடத்தப்பட்டு காணாமல் போன வழக்கை இராணுவம் கையாண்ட விதமும் உள்ளடங்குகின்றது. இதேபோல் கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் வசிக்கும் பதினோரு இளைஞர்களை கப்பம் வாங்குவதற்காக கடத்தி காணாமலாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள கடற்படையும் திட்டமிட்டபடி அதற்காக அறிக்கைகளை சமர்ப்பிக்கவில்லை என தெரிய வந்துள்ளது. உலக சந்தையில் எரிபொருள் விலைகள் கடுமையாக உயர்ந்துள்ளதால் அது இலங்கை எரிபொருள் விலைகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என தெரிய வந்துள்ளது. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகள் மற்றும் ரஷ்யாவிலிருந்து எரிபொருள் ஏற்றிச் செல்லும் நூற்றி பதினேழு கப்பல்கள் மீது விதிக்கப்பட்ட தடைகள் இதற்கு பெரும் காரணம் என கூறப்படுகிறது. மேலும் உக்ரைனின் பதினேழு ரஷ்ய எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் மீது நடந்த ட்ரோன் தாக்குதல்கள் காரணமாக ரஷ்யா எரிபொருள் ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியுள்ளது. இது உலக சந்தையில் எரிபொருள் விலை அதிகரிப்பை மேலும் அதிகரித்துள்ளது. ஐரோப்பாவில் குளிர்காலம் வருவதால் கடந்த இரண்டு வாரங்களில் டீசல் விலை அதிகரித்துள்ளது. மேலும் பெட்ரோல், விமான எரிபொருள் மற்றும் மண்ணெண்ணெய் விலைகளும் அதிகரித்து வருகின்றன. ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட தடைகளுக்கு மேலதிகமாக பத்தொன்பதாவது பேக்கேஜ் என்று அழைக்கப்படும் சீனா உட்பட ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை இறக்குமதி செய்யும் நாடுகள் மீது ஐரோப்பிய ஒன்றியம் விதித்த தடைகளும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளன. இந்த தடைகளுக்கு மத்தியில் ஜிபிஎஸ் சேவைகளை முடக்கி ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை ஏற்றிச் செல்லும் கப்பல்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியம் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. அந்த கப்பல்கள் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை ஏற்றிச் செல்லும் போது இறக்குமதி செய்யும் நாடுகளை மாற்றி எரிபொருளை கொண்டு சென்றுள்ளன. அவ்வாறு சென்றாலும் ஐரோப்பிய நாடுகளுக்கு நுழைய அனுமதிக்கப்படாது. இந்த சூழ்நிலையில் அந்த கப்பல்கள் ரஷ்யாவிலிருந்து எரிபொருளை கொண்டு செல்வதையும் தவிர்த்துள்ளன. இதனால் கப்பல்கள் மூலம் எரிபொருள் போக்குவரத்தும் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. ஆனால் கப்பல் கட்டணங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளன. இவையும் எரிபொருள் விலையை அதிகரிக்கக்கூடும். எரிபொருள் இறக்குமதியை பாதிக்கும் இந்த பிரச்சினைகள் காரணமாக இந்த மாத இறுதிக்குள் எரிபொருள் விலைகள் கணிசமாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனால் இலங்கையிலும் எரிபொருள் விலைகளில் பாரிய ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்புள்ளது. பொத்துவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கிலானுக்கே பனிரெண்டாவது தூண் பகுதியில் ஒரு பெண் மண்வெட்டியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். நேற்று மாலை இந்த கொலை நடந்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறு உயிரிழந்தவர் கில்லானுக்கே பொத்துவில் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடைய பெண் ஆவார். தற்போது நடைபெற்று வரும் விசாரணையில் இந்த கொலை தனிப்பட்ட தகராறின் காரணமாக நடந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பாக ஐம்பத்தி ஒன்பது வயதுடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் பொத்துவில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணத்தில் ஒரு தொகை போதை மாத்திரைகளுடன் நான்கு பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். போலீஸ் புலனாய்வு பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமையவே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு இருபத்தி நான்கு வயதுடையவர்கள் ஆவர். கைதானவர்கள் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளனர். கண்டி பகல கடுகண்ணாவ பகுதியில் பிரதான வீதியோரத்தில் இருந்த வியாபார நிலையம் ஒன்று மீது பாரிய கற்பாறையுடன் மண்மேடு சரிந்து விழுந்ததில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது. நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்ற குறித்த விபத்தில் ஒருவர் முன்னதாகவே சடலமாக மீட்கப்பட்ட நிலையில் மண்ணுக்குள் சிலர் புதையுண்டு இருக்கலாம் என சந்தேகிக்கப்பட்ட நிலையில் பத்து மணி நேர மீட்பு பணியின் போது மேலும் ஐவர் சடலங்களாக மீட்கப்பட்டனர். இராணுவம், தீயணைப்பு படையினர் மற்றும் பிரதேச மக்கள் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். உயிரிழந்தவர்களின் பேராதனை பல்கலைக்கழக விரிவுரையாளர் ஒருவரும் உள்ளடங்குகின்றார் எனவும் தெரிய வருகின்றது. இலங்கையின் வங்கி அட்டைகளை பயன்படுத்தி பேருந்து பயணச்சீட்டுகளை பெற்றுக்கொள்ளும் வசதி நாளை முதல் நடைமுறைக்கு வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கான ஆரம்ப விழா நாளை காலை மாகும்புர பல்நோக்கு போக்குவரத்து மத்திய நிலையத்தில் நடைபெறவுள்ளது. டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் போக்குவரத்து அமைச்சு இணைந்து முன்னெடுக்கும் இந்த நிகழ்வு போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரட்நாயக்கவின் தலைமையில் நடைபெறவுள்ளது.
அண்மையில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இந்த திட்டம் குறித்து கூறியதாவது: பேருந்து கட்டணத்தை செலுத்திய பின்னர் நடத்துனர்கள் மீதி பணத்தை வழங்காமை பயணிகளுக்கு பெரும் ஒரு பிரச்சினையாக உள்ளது. இதற்கு தீர்வாகவே வங்கி அட்டை மூலம் கட்டணம் செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்படுகிறது. இதன் மூலம் பேருந்து பயணச்சீட்டு விநியோகத்தில் இடம்பெறும் பல்வேறு ஊழல் மற்றும் மோசடிகளை குறைக்க முடியும். டிஜிட்டல் பொருளாதாரத்தில் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகையில் இலங்கை பாரிய பின்னடைவில் உள்ளது. எனவே அதனை நிவர்த்தி செய்யும் வகையில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட உள்ளது. எந்த ஒரு வங்கி அட்டையின் மூலம் பேருந்துகளுக்கான பயண கட்டணங்களை செலுத்த முடியும் என தெரிவித்துள்ளார். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சபரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெதுரு ஓயா நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் தலா ஆறு அடி மற்றும் நான்கு வான்கதவுகள் தலா நான்கு அடி என திறக்கப்பட்டுள்ளதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. அதன்படி அந்த நீர்த்தேக்கத்திலிருந்து தெதுரு ஓயாவிற்கு வினாடிக்கு பத்தொன்பதாயிரத்து நானூறு கன அடி நீர் வெளியேற்றப்படும் என்று வாரியப்புல பிராந்திய நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். மேலும் தப்புவ நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகள் தலா மூன்று அங்குலம் திறக்கப்பட்டுள்ளன. அதே நேரத்தில் நான்கு வான்கதவுகள் தலா இரண்டு அங்குலம் திறக்கப்பட்டுள்ளன. மீ ஓயாவில் வினாடிக்கு மூவாயிரத்து எழுநூற்றி இருபது கன அடி நீர் வெளியேற்றப்படும் என்றும் நீர்ப்பாசன திணைக்களம் மேலும் அறிவித்துள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் அடைமழை காரணமாக ரத்தினபுரி மாவட்டத்தில் கொலன்ன பிரதேச செயலகத்துக்குட்பட்ட ஹேயஸ் தோட்டத்தில் இன்று நேற்றைய தினம் மண் சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது. மண் சரிவு அபாயம் காரணமாக மேற்படி தோட்டத்தைச் சேர்ந்த ஐந்து குடும்பங்கள் கே எஸ் தோட்டத்தில் அமைந்துள்ள பிரஜா சக்தி நிலையத்தில் தஞ்சமடைந்துள்ளன.
மேற்படி தஞ்சமடைந்துள்ள ஐந்து குடும்பங்களுக்கும் தேவையான உதவிகளை தோட்ட நிர்வாகம், கொலன்ன போலீசார், கே எஸ் தோட்ட பிரஜாசக்தி உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர் உட்பட தோட்ட மக்களும் செய்து வருகின்றனர். மேற்படி மண் சரிவு அபாயம் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு தேவையான மாற்று நடவடிக்கைகளை முன்னெடுக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. யாழில் அட்டைப்பண்ணைக்கு காவலுக்கு சென்ற இளைஞர் ஒருவர் கடலில் இறங்கிய வேளை அலை இழுத்து சென்ற நிலையில் நேற்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இளவாலை தும்பளை பகுதியைச் சேர்ந்த ஜோன்சன் ஸ்ரீபன் மதிவாணன் வயது பதினெட்டு என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த இளைஞன் யாழ் குருநகர் பகுதியிலுள்ள தனது உறவினரின் வீட்டிற்கு சென்றுள்ளார். இவரின் மாமனார் அட்டை பணியை நடத்தி வருகின்றார். இந்நிலையில் குறித்த இளைஞனும் வேறொருவரும் நேற்றிரவு அட்டை பணிக்கு காவலுக்கு சென்றுள்ளனர். குறித்த இளைஞன் கடலில் இறங்கி சிறிது தூரம் சென்ற நிலையில் அவரை அலை இழுத்து சென்றதால் அவல குரல் எழுப்பியுள்ளார். அவருடன் சேர்ந்து சென்றவருக்கும் நீச்சல் தெரியாத காரணத்தால் அவராலும் குறித்த இளைஞனை காப்பாற்ற முடியவில்லை. பின்னர் ஊரவர்கள் இணைந்து நீரில் அடித்து செல்லப்பட்ட இளைஞனை தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். பின்னர் இன்று காலை அவரது சடலம் அட்டைப்பண்ணைக்கு அருகாமையில் மிதந்தவாறு காணப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.